மேச ராசி, பரணி நான்காம் பாதம், கரெக்டு தான். நடந்துட்டு இருக்கிற நடந்துட்டு இருக்கிற தசை அப்படின்னு பாத்தீங்கன்னா உம் ராகு தசை கம்ப்ளீட் ஆகி குரு தசை உள்ள வந்துருச்சு. குரு தசை சனி புத்தி முடிஞ்சு இப்ப புதன் புத்தி போயிட்டு இருக்குது. குரு தசையில் புதன் புத்தி. ஓகே, குரு உச்சமா நிக்குது இங்க. ஏமா இந்த ஜாதகத்தில் குரு ஏழாவது பாவகாதிபதியாக இருந்து அவர் ஆட்சி உச்சம்னு பலமாக இருந்து ஏழாவது பாவகம் பலவீனமா இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த குரு தசை நல்லா இருக்கும். இந்த குரு தசை உங்களுக்கு ஏழாம் பாவகம் சுத்தமா இருந்து ஏழுக்கு எட்டுல மறைஞ்சாலும் ஆட்சி உச்சமா நிக்கிறது, குரு தசை நன்மை கொடுக்காது. என்ன பண்ணும்? ஃபேமிலி ரிலேட்டடான பிரச்சனைகளே கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். சரியா? கணவன் மனைவி பிரச்சனைகள் இது மாதிரி அமைப்புகள்லாம் பாத்தீங்கன்னா தனிச்சு வச்சிரும். அப்படிங்கிற பலன்லாம் அசால்ட்டா கொடுத்துரும் இந்த குரு. ஏன்னா குரு பலமாக பலமாக அந்த ஆதிபத்திய தோஷத்தை கொடுப்பார், பாதக ஆதிபத்திய தோஷத்தை. அந்த மெத்தட்ல தான் இருக்குதுங்க. சரியா? அப்ப குரு தசை குரு புத்திலாம் பெரிய லெவல்ல ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணியிருக்கணும் ஜாதகத்தில் குரு. அதை தாண்டி உங்களுக்கு பணப்புழக்கம், மரியாதை அதெல்லாம் காசு கொடுத்துக்கிட்டே இருக்கும், அதுலெல்லாம் குறை வைக்காது. ஆனா ஏழாம் இடத்தின் கணவன் மனைவியின் வழியாக ப்ராப்ளத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஆன்சர். அது சரியில்லை. ஒண்ணு. சரி, குரு தசை புதன் புத்தி. புதன் பாருங்க, செவ்வாயோட அமர்ந்து சந்திர அதியோகத்துல நிற்பது ஒரு விதத்தின் நன்மை. அப்ப வேலை நிமித்தமாக இடமாற்றம், வெளிநாட்டு வேலை, வேலையில சின்ன சின்னதா ஏதாவது சிக்கல் கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் வேலையில முன்னேற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க இந்த ஜாதகத்துல. சந்திர புதன் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து செவ்வாயோட வீட்டில் செவ்வாயோடு இணைந்து தப்பு. ஆனா குரு பார்வை இருக்கு, சந்திர அதியோகத்தில் புதன் தப்பிக்கிறார். லக்னாதிபதி பலம்னு சொல்லுது. ஆறாம் இடத்தோடு சேர்ந்து பலம். அப்ப இது என்ன அர்த்தம்? லக்னாதிபதி ஆறாம் இடத்தோட இருந்துச்சுன்னா டவுட்டட் மைண்ட். இதை எழுதி வச்சுக்கலாம், ஸ்டாம்ப் வச்சு குத்தலாம். ஆறாம் பாவகாதிபதி லக்னத்தோடு, லக்னாதிபதி ஆறாம் இடத்தோடு, எதை தொட்டாலும் டவுட்டட். இது சரியா வருமா, இவன் எதுக்காக கூப்பிடுறான், எதுக்காக சொல்றான், எதுக்கு போன் பண்ணான், என்ன செய்யறான், இந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். இது ஆறாம் இடத்தோட வேலை. ஓகே, இருந்தாலும் சந்திர அதியோகத்தில் புதன் இருப்பதும் குருப்பாரில் இருப்பதும் வேலை நிமித்தமாக மரியாதை, முன்னேற்றம், இடமாற்றம் இதெல்லாம் கொடுக்கும். சரிங்களா? ரைட். வேற என்ன கேள்வி? அதானா ஜாதகம் சோதனை ஜாதகமா சாதனை? சாதனை ஜாதகம் தான், கவலைப்படாதீங்க. குறை எங்க இருக்குது? லக்னாதிபதிக்குள்ளதான் இருக்கு. ஓகே, அது மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துங்க. இங்க லக்னா ஏழாவது பாவகாதிபதி உங்களுக்கு பலமா நிற்பதும் ஒரு விதத்தில் தவறு. சரியா? சரி, அடுத்ததாக.